Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் புரட்டாசி மாதத்துக்கு தகுந்த மாதிரி கறி குழம்பு சுவையில் காரசாரமாக சோயா குழம்பு தான் செய்ய போகிறோம். இதை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. 1.5 கப் சோயாவை 5 நிமிஷம் தண்ணியில் கொதிக்க வச்சு புழிஞ்செடுத்து வச்சுருக்கேன். இது கிராம் அளவில் 60 கிராம் வரும். இதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். அதே சமயம் சோயாவில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத அளவுக்கு நல்லா புழிஞ்சிக்கோங்க. 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, 5-6 புதினா இலையையும் நறுக்கி போட்டுக்கலாம். சோயாவில் மசாலா பிடிக்கிற மாதிரி நல்லா கலந்து விடணும். கொஞ்சம் அழுத்தின மாதிரி கலந்து விடுங்க. அப்போ தான் மசாலா நல்லா பிடிக்கும். இது ஒரு 15 நிமிஷம் மூடி வச்சிடலாம். பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஜாதிபத்திரி, ஒரு நட்சத்திர சோம்பு, 3 கிராம்பு, 3 ஏலக்காய், 2 இன்ச்சு நீளத்துக்கு ஒரு துண்டு பட்டை, 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி, 3 பல் பூண்டு, சின்னதாக இருந்தால் 4 போட்டுக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, 1 டீஸ்பூன் சோம்பு, 2 பெரிய வெங்காயம் நீள வாக்கில் நறுக்கினது. இது 180 கிராம் அளவு. 2 டேபிள் ஸ்பூன் வெள்ளையில் சேர்த்துக்கலாம். இது நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும், கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் கசகசா. வெங்காயத்தை நல்லா செவக்கிற அளவுக்கு வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. 150 கிராம் அளவுக்கு 2 தக்காளியை நறுக்கி வச்சுருக்கேன். இதை போட்டு வதக்கிடலாம். தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு வதங்கணும். இதோடைய 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காயும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடலாம். எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இதில் 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா, 1 டீஸ்பூன் சீரகத்தூளையும் சேர்த்து ஒரு 30 செகண்ட் இதை நல்லா பெரட்டி விட்டுறலாம். மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சு அதுக்கு பிறகு மிக்சி ஜாரில் போட்டு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். வாணலியில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் பொடியை நறுக்கினது, கொஞ்சமாக கருவேப்பிலை. வெங்காயத்தை லேசாக செவக்கிற அளவுக்கு வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் நம்ம அரைச்ச மசாலாவை ஊற்றிக்கலாம். ஒரு நிமிஷம் இதை நல்லா கலந்து விடணும். இப்போ இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்சி ஜார் அலசி ஒரு 2.5 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம்.
தண்ணி சேர்த்து கலந்து விட்ட பிறகு நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்த சோயாவை போட்டுடலாம். கொஞ்சமாக தண்ணி அலசி ஊற்றிடலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு சரி பார்த்து போட்டுக்கலாம். நான் 2 டீஸ்பூன் உப்பு சேர்க்கிறேன், நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. உப்பு சேர்த்து கலந்து விட்ட பிறகு மூடி வச்சு கொதிக்க விட்டுடலாம். ஒரு 5-6 நிமிஷம் கொதிக்கட்டும். இடையில கலந்து விடணும். கறிக்குழம்பு வாசனையோட சோயா குழம்பு ரெடி ஆயிருச்சு. பொடியாக நறுக்கின மல்லி இலையை போட்டு கலந்து விட்டுடலாம். இதோட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்க்கிறேன். இது சேர்க்கிறதால நல்ல வாசனையாக இருக்கும். நீங்களும் சேர்த்துக்கோங்க. கறிக்குழம்பு வாசனையோட காரசாரமாக நான் செஞ்சுருக்கிற இந்த சோயா குழம்பை இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.